இன்றைக்கி மார்னிங் சாங் பார்த்துருப்பீங்க, கண்ணு ரெண்டும் ரங்கராட்டினம் அப்படின்னு ஒரு சாங் வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன், பார்வதி மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எலிமினேட்டட் கிடையாது. அது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஷுவர் எலிமினேட்டட் கிடையாது. அண்ட் இன்னொன்று என்னென்னா, இந்த சாங் படி பார்த்தீங்கன்னா குட்டி படத்தில் உள்ள பாட்டில் குட்டி வார்டன் எஃப்ஜே வந்து எலிமினேட் ஆகிறதுக்கு நைன் நிறைய சான்சஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, அவங்க வந்து ரொம்ப குட்டியாக இருக்காங்க. அவள் குட்டியாக இருக்கிறதுனால அவளை மட்டும் சின்ன பொண்ணுன்னு சொல்கிறாங்க, நாங்களும் தான் சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வியானா எல்லாருமே எப்போவுமே சொல்லுவாங்க லைவ்ல. ஸோ சுபிக்ஷா வந்து குட்டியாக இருக்கிறதுனால அந்த பொண்ணாக இருக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்றைக்கி டபுள் எலி எலிமினேஷன் தான். அக்காவையும் தம்பியும் சேர்த்து அனுப்ப போகிறாங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. ஸோ கனி அக்காவும் எஃப்ஜேயும் சேர்ந்து எலிமினேட் ஆவாங்களா என்ன அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன் ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நமக்கு அட்லீஸ்ட் ஆஃப்டர்நூன் ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் நமக்கு கன்ஃபார்ம்டாக ஷுவராக தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா மூணு வாரமாக நிறைய இப்போல்லாம் அந்த எவிக்ஷன் லீக் ஆகுது இல்லையா, அதனால் அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருக்காங்க. சும்மா ரூமர்ஸ் தான் எல்லாருமே தட்டி விடுறாங்க, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, கானா வினோத் அண்ணா, Parvathi and Kamaruddin two hundred percent இவங்களெல்லாம் எலிமினேட் பண்ணுறதுக்கு சான்சஸே கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு நாள் டிஆர்பி யோசிச்சு வெளியே அனுப்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் டிஆர்பிக்கு என்ன பண்ணுவாங்க? ஸோ டெஃபினட்டாக அனுப்ப மாட்டாங்க. நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஷுவர் அனுப்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜய் சாரதின்னு ஒரு சன் டிவி ஆங்கர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது பிக் பாஸுக்குன்னு நாங்கள் ஒரு மரியாதை வச்சுருக்கோம், நாங்கள் நிறைய பேர் பார்க்குறோம், அந்த வியூவர்ஸ் வந்து பிக் பாஸுங்கிற ஒரு மனுஷனை நாங்கள் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அவரை மதிக்காதவங்களை தயவு செஞ்சு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அவரை யாரும் பிஆர்னு சொல்ல முடியாது, அவர் ரொம்ப ஜெனுவினாக போட்டிருக்காரு. இது உண்மை தான். ஏன்னா பிக் பாஸை மதிக்கலைன்னா கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். பிக் பாஸை மதிக்கணும், ஹோஸ்ட்டை மதிக்கணும். இந்த ரெண்டு விஷயம் பண்ணலைன்னா ஒரு தடவையாவது ரெட் கார்டு கொடுத்தா தான் இனி வர்ற சீசன்லேயும் கண்டஸ்டன்ஸ் கொஞ்சம் பயப்படுவாங்க. அவங்க பயந்து ஒழுங்காக நடந்தால் தான் அந்த ஷோ ஒழுங்காக போகும். இல்லைன்னா ஒருத்தர் எப்போ பார்த்தாலுமே ரிபல் பண்ணுவாங்க, அவங்கள எதிர்த்து எல்லோரும் நிற்பாங்க, நல்லா ப்ரொவோக் பண்ணிவிட்டு என்ன எல்லோரும் கார்னர் பண்ணுறாங்கன்னு சொல்லிக்குவாங்க. அப்புறம் அவங்க வின்னர் ஆகிட்டு போயிடுவாங்க. அது வந்து சரிப்படாது. ஸோ பிக் பாஸ் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்.